நம்ம Kanyakumari யில் பார்த்தோம்னா கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில பத்து மீட்டர் அகலத்தில் எழுபத்தேழு மீட்டர் நீளத்துக்கு கண்ணாடி பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்தியாவில் கடலுக்குள்ள முதல் முதல்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பாலம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கண்ணாடி பாலம் கட்டப்படுறதுனால விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் ரெண்டு தடவை காத்திருந்து போட்டில் போக வேண்டிய அவசியம் இருக்காது. பல நேரங்களில் கடலோட நீர்மட்டம் குறையிறதுனால ஆழம் கம்மியாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை இருக்கிற படகு தளத்துக்கு படகு சேவை இருக்கவும் செய்யாது. இந்த கண்ணாடி பாலம் கட்டுறதுனால விவேகானந்தர் பாறைக்கு போட்டில் வந்து சுற்றி பார்த்துட்டு புதுசாக கட்டி இருக்கிற கண்ணாடி பாலம் வழியாக திருவள்ளுவர் சிலை இருக்கிற பாறைக்கு போயிட்டு திரும்பவும் கண்ணாடி பாலம் வழியா விவேகானந்தர் பாறைக்கு வந்து போட்ல கரைக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லாம கடலுக்கு நடுவில் கண்ணாடி பாலத்தில் நடந்து போறது Kanyakumari க்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு புது அனுபவமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஒன்று இரண்டாயிரமாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதியும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதியும் தமிழ்நாடு அரசு சார்பாக வெள்ளி விழாவுக்கான நிகழ்ச்சிகள் வந்து முக்கடல் சந்திக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் நடக்க இருக்குது. அதுக்காக இங்கே இருக்கக்கூடிய வான்புகழ் வள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், அப்புறம் காமராஜர் மணிமண்டபம் இங்கே எல்லாமே வந்து லேசர் லைட்ஸால அலங்கரிக்கப்பட்டிருக்குது.